சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை அவரோட போயஸ் கார்டன் இல்லத்திலேயே நேற்று வந்து நடிகர் சிவகுமார் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. சிவகுமார் மட்டும் இல்லாமல் சிவகுமார் கூட பார்த்தீங்கன்னா டாக்டர் வேலுமணி ஆரோக்கியசாமி அவர்களும் போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் தலைவர் வீட்டில் தலைவர்கிட்ட பேசிட்டு தலைவர்கிட்ட புகைப்படமும் எடுத்துட்டு அதை சோசியல் மீடியாக்கள்லையும் பதிவிட்டிருக்காங்க. இது பற்றி டாக்டர் வேலுமணி ஆரோக்கியசாமி ஒரு நெகிழ்ச்சியான பதிவு ஒன்று போட்டிருக்காரு. ஆக்சுவலாக அவர் வந்து தீவிரமான தலைவரோட ரசிகர். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து எத்தனையோ பொறுப்புகளில் இருக்கார், மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக இருக்கார், நிறைய தொழில் பண்ணுறாரு. இருந்தாலும் அவர் வந்து முதலாவதாக அவரோட ட்விட்டர் பேஜில் போட்டிருக்கிற விஷயம் நான் ரஜினி ஃபேன் அப்படிங்கிறது தான். ஸோ அந்தளவுக்கு அவர் வந்து தீவிரமான ரசிகர். அவர் வந்து ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கனவு நனவானது, 50 ஆண்டுகள் இதற்காக தான் காத்திருந்தேன். அவர் என்னை கேட்டதை அறிந்து ரொம்பவே மகிழ்ச்சி. என்னோட கதை, என்னோட பயணம், இது எல்லாத்தையுமே முழுசாக 40 நிமிடம் எங்களுக்கு கொடுத்து அதை வந்து கேட்டுக்கிட்டாரு. சூப்பர் ஸ்டார் என்னோட பஞ்ச் லைன்களை என்னிடம் சொல்வது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்பவே கூலான, ரொம்பவே ஸ்மைலான, அதே சமயம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே கவனிச்சார். பிரியும் போது கூட கீப் மோட்டிவேட்டிங் அப்படின்னு சொன்னார். ஆஹா, என்ன ஒரு பயணம், என்ன ஒரு பணிவு. இதனால தான் சொல்கிறோம் என்றும் one and only super star தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். கூடவே இன்னொரு ட்வீட்டும் பண்ணியிருக்காரு. ஆஹா, மலைத்து போனேன், லயித்து போனேன், உறைந்து போனேன், பின் உயிர் தெழுந்தேன் அப்படின்னு. அவங்க யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பார்க்கும்போது எல்லாருமே தலைவருக்கு ரசிகர்கள் தான். ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறத விட பக்தர்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.